வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 163 643, second trial number 727 475. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 12/11/2025. இன்றைக்கி result 139 897. நேற்று அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் கொண்டு வருவோம்னு சொன்னால் அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தா நம்ம 9 நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டு நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டு 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நான் கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் போர்டு மாறி ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஓகேங்களா? My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 89 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் 9 நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் பண்ணது ஒரு மாசான ஒரு அற்புதமான ஹிட் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. கடந்த 10-15 நாளாக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் ஒரு நம்பர்லேயே போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் போயிருக்கு. 897 result நம்ம 893 கொடுத்துட்டோம். ஓகேங்களா? நம்ம 3 சி போர்டில், ஆனால் வந்தது ஏ போர்டில், சி போர்டில் வந்து 7 கொடுத்துருக்காங்க. ஸோ ஏபி மட்டும் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இந்த சி போர்டில் வந்து சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து சி போர்டு மிஸ்ஸிங். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கைவிட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றியோட விளிம்பு வரை வந்துடும். அந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் ஏதாவது ஒரு நம்பரில் தான் போயிடுது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. 897 ரிசல்ட்டுக்கு பி போர்டு 9 நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி 9 நம்பர் நமக்கு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் டார்கெட்டை பார்த்து பி போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. 897 result. ஓகேங்களா? 89 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம் இந்த ஏபிபிசிஎஸ்சி எடுத்திருந்தீங்கன்னா. இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இங்கேயும் பாருங்கள் 89 நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபி கிடச்சிருக்கும். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு ஏபி அழகாக நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 9 3 நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று அடிச்ச நம்பர்லேருந்து கண்டிப்பாக 1 அல்லது 2 நம்பர் வரும்னு சொன்னால் அதே மாதிரி 2 நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் நமக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 3 நம்ம கொடுத்துருந்தோம். 897 ரிசல்ட்டுக்கு 9 நம்பர் பார்த்துட்டு நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கிடைச்சிருக்கு. 2 நம்பர்லேருந்து 9 நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட்டிங். ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 8 திரும்ப வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 4 வரும்னு சொன்னேன். நம்ம 8ஆம் நம்பரே வந்துருச்சு. ஆனால் என்னன்னா நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் பிசி பெஸ்ட் போர்டில் கிடைக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஆனால் கொடுத்த நம்பர் 8ஆம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கும் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ் நமக்கு 3 டிஜிட் போயிருச்சு. டெய்லியுமே நமக்கு ஏதாவது ஒரு நம்பரில் போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 893 result நம்ம இன்றைக்கி 897 result நம்ம 893 கொடுத்துட்டோம். ஓகேங்களா? சி போர்டில் 7 கொடுத்துருக்காங்க, நம்ம 3 கொடுத்துட்டோம். ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தாலும் அந்த சி போர்டில் வந்து நமக்கு மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரியே தான் டெய்லியுமே ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓகே நண்பர்களே, வெற்றியோட விளிம்பு வரை நம்ம போராடி இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கும், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போகுது. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 13/11/2025 காருண்யா ப்ளஸ் 597 ட்ராக்குன கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது, அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போல் 3 வந்து 89 நாள், 5 வந்து 68 நாள், 4 வந்து 22 நாள், 1 வந்து 21 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3 வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு 1 வரணும். பி போர்டில் 2 வந்து 20 நாள், 0 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் கூட வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 4 வந்து 36 நாள், 1 வந்து 22 நாள், 5 வந்து 12 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4 அல்லது 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்ம பெண்டிங் டார்கெட்டில் மேட்ச் ஆகுது. லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 83, 38, 28, 82, 32, 23, 81, 31, 21, 18, 13, 12, 88, 33 கொடுத்துருக்குறோம். இது வந்து டபுள்ஸ். ஓகேங்களா? ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை 82, 28, 81, 18, 32, 23, 31, 13 கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 8 3 தான் நம்ம அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 8 3 கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் 2 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, 2 1 தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 2 1 வந்து பிசியில் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 183, 138, 128, 182, 132, 123, 281, 231, 321, 218, 213, 312, 133, 188ன்னு எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே, ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.